அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சக்திவேல். தேனி மாவட்ட இந்து எழுச்சி முன்னணியின் துணைத் தலைவராக இருந்து இந்து சமுதாய பணி செய்து வருகிறேன். தமிழக மக்களுக்கு ஒரு அன்பான மிகவும் தாழ்மையான ஒரு வேண்டுகோள். கடந்த இரு தினங்களாக தமிழகத்தின் பிரபலமான ஒரு பத்திரிகை நம் பிரதமரை முக்கியமாக உலக அரங்கில் மிக ஒரு திறமையான சரியான தலைவர் உங்கள் நாட்டுக்கு கிடைச்சிருக்காரு அப்படின்ற உலகத்தால் போற்றப்படுகின்ற நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களை தமிழகத்தில் பொதுமக்களுக்கு பத்திரிகை விற்று பிழை பிழைத்து கொண்டிருக்கும் ஒரு மிக தரந்தாழ்ந்த ஒரு பத்திரிகை ஒரு படம் வெளியிட்டிருக்கிறது. அதாவது அமெரிக்க அதிபர் முன் நமது பிரதமரை தரம் தாழ்ந்த நிலையில் ஒரு படத்தை வரைந்து அதை வந்து பத்திரிகை அட்டை படத்தில் வெளியிட்டிருக்கிறது. இதுவும் இது வந்து மிகவும் ஒரு கண்டனத்துக்கு உரிய ஒரு செயல் இது வந்து. ஆனால் இதே பத்திரிகை, அதே அமெரிக்க அதிபர் இதே நம் நாட்டு பிரதமரை சேரை இழுத்து போட்டு உட்கார வைத்த படத்தை ஏன் வெளியிடவில்லை? ஒரு தரம் தாழ்ந்த ஒரு செய்தியையும் படத்தையும் வெளியிட்டிருக்கிற அந்த பத்திரிகைக்கு தமிழகத்தில் உள்ள பத்திரிகைகள் அனைத்தும் ஏன் கண்டனத்தை தெரிவிக்கவில்லை? ஒரு மாநிலத்திலோ ஒரு நாட்டின் தலைமையிலோ யார் முதல்வராக இருந்தாலும் பிரதமராக இருந்தாலும் அது எனக்கோ மற்றவர்களுக்கோ பிடிக்கவில்லை என்றால் கூட நாம் என்ன சொல்வோம்? இவர் தமிழக முதல்வர், இவர் பாரத பிரதமர் என்றுதான் நாம் சொல்வோம். ஆனால் ஒரு பத்திரிகை, ஒரு நடுநிலையான ஒரு பத்திரிகையாக இருக்க வேண்டிய ஒரு வார பத்திரிகை மிகவும் தரந்தாழ்ந்த செயலை செய்திருக்கிறது. இதை நாங்கள் எங்கள் இந்து எழுச்சி முன்னணியின் சார்பாகவும் தமிழக மக்களின் சார்பாகவும் வன்மையாக கண்டிக்கிறோம். நமது பாரத பிரதமரை கார்ட்டூன் வாயிலாக இழிவுபடுத்திய ஒரு பத்திரிகைக்கு இணைய இணையதளத்தை முடக்கியிருக்கிறார்கள். அதற்கு நமது தமிழகத்தின் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இது வந்து ஜனநாயக படுகொலை என்று தெரிவித்திருக்கிறார். இதே கடந்த சில வருடங்களுக்கு முன்பு தமிழகத்தின் ஒரு பகுதியில் ஒரு பத்திரிகை தேர்தல் கருத்து கணிப்பு வெளியிட்டது. அதற்கு என்ன நடந்தது என்று தமிழகம் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் தெரியும். இரண்டு மூன்று படுகொலை நடந்தது. பத்திரிகை ஆபீஸை எரித்து தீக்கிரையாக்கினார்கள். அதற்கெல்லாம் எந்த கண்டனமும் யாரும் தெரிவிக்கவில்லை.